தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, குவளைக்கண்ணி கூரன் காண்க. என்னுடைய மாணவர்கள் என்று நன்றாக மெய்ப்பித்து விட்டீர்கள். என்ன காரணம்னா, தென்னாடுடைய சிவனே போற்றினா சில பேர் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஏகம்பத்துறை எந்தாய் போற்றின்னா அது ஏகம்பத்துலேருந்து வந்து சொல்லிக்கிட்டோம் சார்னு போயிடலாம். அது கோழை கண்ணி கூறன்னா நீங்கள் தான் சார் சொல்லணுன்ட்டு என்னையே பார்த்து முறைப்பான். அதெல்லாம் இல்லாதபடி இந்த SRM வகுப்புகளிலே ஏறத்தாழ 1400 அர்ச்சகர்கள், தமிழ் அர்ச்சகர்களை உருவாக்கிய நிலையிலே ஒரு தாய் தன் மகனுடைய பெருமையை பார்த்து எப்படி அவள் மகிழ்வாளோ அதை போல உங்களையெல்லாம் மாணவர்களாக பெற்றதற்கு அடியேன் மனம் மகிழ்ந்து உங்களையெல்லாம் வாழ்த்துகிறேன். ஏற்புரைன்னு போட்டுட்டாங்க. நான் 12 மணிக்குள்ளே முடிச்சுனா தான் அடுத்த நிகழ்ச்சி நமக்கு. அது 3 பேர் பேச வேண்டும் இல்லையா? பாவம் மற்றவங்களாம் திருச்சுடர் நம்பி என்னுடைய மகன் அவன் ஏற்கனவே பேசணும்னு அவசியம் இல்லை, அங்கே விட்டு நிறைய பேசிட்டார், நீ அதுலேயே கழிச்சிக்கலாம். அடுத்தது நம்ம என்ன, இவர் பொன்ராஜ் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுக்குரிய நேரத்தில் பேசுவார்கள். அடுத்து நம்ம வந்து நான் முதல் முறையாக கேட்கறது நம்ம சகோதரி கற்பகலட்சுமி. ஆமாம், இப்படி வந்து முன்னால் வந்து உட்காந்துரு. இல்லை இல்லை, அடியார் நடுவுள் இருக்கும் அருள். சரி, ஒன்று இரண்டு இதை நான் சொல்லி நிறைவு செய்து கொள்கிறேன். நான் முதல் முதலிலே இதை வந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த போது இது வந்து இந்த நிகழ்வு நான் இதற்காக இந்த நிகழ்வுக்காக எழுதின நூல் அல்ல. அது ஏற்கனவே தம்பி சொன்னது போல் அது வந்து லண்டனில் இருக்கிற அன்பர்கள் வேண்டி அவர்கள் வந்து இதில் கோலாலம்பூர் கொலம்போவில் இருக்கிற அந்த வான ஊர்தி அந்த நிலையத்திலே, விமான நிலையத்திலே அவர்கள் நடராஜர் சிலையை கொடுக்கிறார்கள். அந்த உச்சி முருகன் கோயில், அந்த உச்சி முருகன் கோயிலை உருவாக்கியது அடியன் தான் லண்டனில். முழுமையாக அது உருவாக்கி, ஏன்னா என்னுடைய சீடர்கள் தான், என்னோட பயிற்சி பெற்றவர்கள் தான் அங்கே அர்ச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த பாதி பேருக்கு மேலே ஸ்ரீலங்காலேருந்து வந்தவங்க. அதனால் இந்த ஸ்ரீலங்கன் ரிலேஷன் இருக்கும் இல்லையா, அஃபினிட்டி, அதில் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் இந்த மாதிரி ஒரு இது கொடுக்குறோம், அது யாருக்கு கொடுத்தா ஐன்ஸ்டீனுடைய ரிசர்ச் அசோசியேஷன் அவங்க வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க. ஏன்னா ஐன்ஸ்டீன் வந்து அவர் இப்போ சொன்னாங்கல்ல அம்மா, அதே தான் அவர் சொன்னார், E = C². நீங்கள் நான் சொல்கிறது தான் தமிழ்நாட்டில் தென்னாட்டில் அண்டம் is equal to பிண்டம்னு ஒரு அவங்க ஒரு ஈக்குவேஷன் சொன்னாங்கன்னாரு. இப்போ அண்டம் is equal to பிண்டம் என்கின்ற இதைத்தான் ரொம்ப நாள் கழித்து 19ஆம் நூற்றாண்டில் வந்து ஐன்ஸ்டீன் என்கிற விஞ்ஞானி, அதற்கு பின் அவரை போல ஒரு விஞ்ஞானி இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு இருக்கிறவர் அதை கண்டுபிடித்து எழுதி, இது நான் சொன்னதல்ல, இதுக்கு முன்னாலேயே சொன்னது, அதுதான் இந்த நடராஜர் என்று நடராஜர் சிலையை வைத்தார் முன்னாலே. அவங்களுக்கு ஒரு கிளை அமைத்தது லண்டனில் அமைத்தாங்க. அது உடனே அங்கேருந்து இவங்க வந்து உங்கள் இந்த கிளைக்கு, அதாவது உச்சிமுருகன் கோயிலுக்கு நாங்கள் ஒரு நடராஜரை கொடுக்கலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு அந்த வாங்கி இவங்க என்ன பண்ணும்போது, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, நாங்கள் ஸ்ரீலங்காவில் கொண்டு போய் வைக்க போகிறோம். அது கடைசியில் இப்போ அங்கே போய் சேர்ந்தது, சேர இருக்கிறது. அது அப்போ என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அந்த தமிழிலும் எழுதுங்க, அதே மாதிரி ஆங்கிலத்திலும் எழுதுங்க. என்ன காரணம்னா, அந்த இடத்துல வைக்கும்போது வரவர்களுக்கு அத்தனை பேருக்கும் நான் இந்த ப்ரோஷர் கொடுப்போம். அப்போ ஆங்கிலத்தை வெளியிலேருந்து வர எத்தனையோ பயணிகள், அவர்களுக்கு தமிழ் தெரியாத பயணிகள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆங்கிலம் பயணம் ஆகும். ஆகவே நீங்கள் ஆங்கிலத்திலையும் கொடுத்துருங்க அது என்று சொல்லி ஒரு கண்டிஷன் போட்டாங்க. என்னென்னா, எந்த வித புராண கதையும் அங்கே இருக்கப்படாதுட்டாங்க. நம்ம கொள்கையை அதுதானே நம்முடைய மாணவர்களே சொல்லுவாங்க, இல்லை முழுக்க முழுக்க அறிவியல். அந்த அறிவியலை அதில் காட்டி, நான் அது நான் பண்ணதான், அதெல்லாம் அவங்க எழுதியிருக்காங்க. நான் அதை பற்றி உள்ளுக்குள்ளே புத்தகத்துக்குள்ளே நான் போக விரும்பலை. அதையெல்லாம் முழுமையாக அந்த சிறப்பான முறையில் அது அங்கே அமைகிறது. அந்த கவர்மெண்ட் அப்ரூவ்டு, அது ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணிச்சு. நான் முதல்ல எழுதி கொடுத்து இது கரெக்டு தானா என்று பார்த்து அவங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனை இல்லாமல் இருக்கணுன்றதான் பார்த்து அதுக்கப்புறம் அதை அப்ரூவ் செய்த பிறகு தான் இந்த புத்தகமே வெளியே வருது.
அதை மிகச் சிறப்பாக, அவர் பேர் மன்றாடின்னு பேர். யார்? நடராஜ பெருமானுக்கு பேர் மன்றாடின்னு பேர் இல்லைங்களா? மன்றாடி என்று சொன்னால் அப்போ ஐயா அழகாக சொன்னார். நல்லா நமக்கு இது வரைக்கும் புரியாது, இப்போ வேறு விதமாக புரிஞ்சு போச்சு. அம்பேல் மன்றாடி அவ்வளோதான். உலகம் ஒரு பழமொழி உண்டு, உலகம் பலவிதம் என்று சொல்லுவாங்க. அதை அப்படியே மறுபடியும் மாற்றி உலக அம்பலவிதம்னுவாங்க இல்லையா? அந்த மன்றாடியை பற்றி நாங்கள் எழுதினோம். நான் இப்போ என்ன நினைக்கிறது பாருங்க, ஒன்றை நினைக்க அது ஒழிந்துட்டு ஒன்றாகும், அன்றி அது வந்து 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 அது வரினும் வந்தெய்தும் அப்படின்ட்டு அந்த எல்லாம் இணையாளும் ஈசன் செயல்த்து ஔவையார் பாடினது போல் நாம் நினைத்தது ஒன்று, அது வந்து வேறு விதமாக அந்த திருவருள் மாற்றி அமைக்கிறது. திருவருள் மாற்றி அமைக்கிறது. இது என்னென்னா, கரு நாகராஜன் வந்து அவங்க தான் அதை இது வரைக்கும் என்னோடய பல நூல்களை அவர் வெளியிட்டிருக்கிறார். அவர் இது இன்றைக்கி பாருங்கள், அவர் வர வேண்டியது பாவம், ரொம்ப வருத்தப்படுவார். சொல்லுவார், ஐயா நான் வர முடியாமல் போச்சேன்னு ஃபோன் கூட பண்ணுவார். எதிர்பார்க்குறேன். நிறைய சுமார் ஒரு 10-15 நூல்களை அவர் வெளியிட்டிருக்கார். இப்போ அவர் வரலையே, எனக்கு ஒரு என்னடா அப்படி ஆகிட்டேன்னு அடுத்த நிமிஷம் நினச்சேன், சரி இறைவனுடைய எண்ணமே வேறு மாதிரி இருக்குது, கிள்ளி வளவன் மூலம்தான் அது நடைபெறணும்னு அவர் நினச்சிருக்கார். அவர் எனக்கு ஃபோன் பண்ண போதே சொன்னேன், உங்களால் தான் நடக்கணும்னு நானாக நினைக்கிறேன், மேலே இருக்கிறவங்க எல்லாம் இணையாலும் ஈசன் செயல். அதே மாதிரி என்ன பண்ணார்னா, அவர் என்ன செய்யுது, இது கிள்ளிவளவன் வந்து வெளியிட்டார்னா சிறப்புரை சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமே இல்லையா? அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு நினச்சி தான் ஏற்கனவே அம்மையார்கிட்ட சொல்லிட்டேன். யார் அவங்க? 79 பக்கம் அவங்க. சரி என்று அவன் போட்டு இது கடைசியில் பார்த்தீங்கன்னா என்ன தெரியுதுன்னா, அவன் பேர் மன்றாடி. அந்த மன்றாடி பற்றிய அந்த நூலுக்கு ஒரு மன்றாடி தான் வந்து சிறப்புரை வழங்க வேண்டும் என்று இறைவன் திருவருள். மன்றாடினா வழக்கறிஞர் உண்டு, இந்த அம்மா வழக்கறிஞர், அது சாதாரண வழக்கறிஞர் இல்லை. அந்த அம்மையார் சென்னை உயர்நீதிமன்றத்திலே ஒரு மூத்த வழக்கறிஞர்களாக இருக்கிறார்கள். நல்ல நிறைய தமிழ் பணிகள் செய்கிறார்கள். அப்போ இறைவன் நினைக்கிறான் இந்த அம்மா தான் வரணும்னு அவன் நினைக்கிறான், நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் ஒரு மன்றாடி வந்து அதை பேசியிருக்கிறார்கள் என்பது மிகச்சிறப்பான திருவருள் என்று நான் நினைக்கிறேன். அதில் ஐயா சொல்லும்போது சொன்னார், அதாவது சாமி இப்போ என்ன ஆகிட்டாரு? உள்ளே இருக்கிறார். கருவறையில் தான் அங்கே இருப்பார். நீங்கள் கோயிலுக்கும் அம்பலத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுங்க. மற்ற கோயில்களிலெல்லாம் ஆண்டவன் எங்கே இருப்பான்னா கருவறைக்குள் இருப்பான், கருவறைக்குள் இருப்பான். அவன் ஆடுகிற அம்பலங்கள் 5 அம்பலங்கள். அங்கே ஆண்டவன் அல்ல, கருவறைக்குள் இல்லை, அம்பலத்தில் ஆடுகின்றான். அம்பலத்தில் ஆடுகின்றான் அப்படின்னா என்ன? பொதுன்னு அர்த்தம். அதனால் தில்லை பொது நடம் போற்றி போற்றி இல்லையா? அது பொது. அது அவன் வந்து என்ன பண்ணான்னா, உள்ளே இருக்கிறதுல அவனுக்கே போர் அடிச்சு போச்சுங்க அவனுக்கு. அதனால் என்ன பண்ண, நான் வரேன் உங்களை நேரில் பார்க்குறேன். அம்பலத்துக்கு வந்து ஆடுகிறான். அம்பலத்துக்கு வந்து ஆடுகிறான். 5 சபைகள் அதெல்லாம் கூட அவங்க படித்தாங்க. அதில் என்ன அந்த நூல்லையும் கொடுத்துருப்பான், 5 சபைகள் இருக்கின்றன என்று சொல். இது தமிழன் கண்ட கடவுள். இன்றைக்கி இந்த ஆருத்ரா தரிசனம் மார்கழி மாதத்தில் இருக்கு. ஆக இந்த மன்றாடியினுடைய நூலும் மார்கழி மாதத்தில் தான் வெளியாகணும்னு அவனாக நினச்சிருக்கிறான். எத்தனை திருவருள் சம்மதங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, நான் சொன்னது போல் தமிழன் என்ன சொல்லுகிறான், கடவுளை அவர்கள் கருவறைக்குள்ளே பார்த்தது ஒரு பக்கம் போக, இது எல்லாம் அவர்களுக்கு எளிமையாக சென்று சேர வேண்டும். அவன் அவர்களோடு ஒன்று ஏன் அவன் ஏவுள்னு சொன்னால பெரும்பெயர் ஏவுள்னு சொன்னான்ல, அது ஏவுள் என்பதுக்கு என்னென்னா ஏய்ந்து இயக்குபவன் பொருள் இருக்கு. என்னம்மா ஏய்ந்து இயக்குபவன் தான் அதிர்ஷ்டித்தல்னு வடமொழியில் சொல்லுவோம். அதிதேவதைன்னு சொல்லுவோம் இல்லையா? சைவ சித்தாந்தத்தில் அதிதேவதைகள், அதிர்ஷ்டித்தல்லாம் ஒரு அது என்னென்னா ஏய்ந்து இயக்குகிறான், உடனின்று தொழில் செய்தல், ஒன்றாகி வேறாகி உடனாகி. அப்போ அது வந்து அதிர்ஷ்டித்தல். அது இயைந்து இயக்குவதனால் அவன் ஏவுள்னு பேர். எல்லாம் தமிழ் சொல் காரண சொற்கள் எல்லாமே காரணம். நிறைய அந்த மாதிரி விஷயம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏறத்தாழ நம்முடைய தமிழிலிருந்து ஆங்கிலத்துக்கு எத்தனை சொற்கள் சென்று சேர்ந்திருக்கின்றன என்றும், அதே மாதிரி வடமொழிக்கு எத்தனை சொற்கள் சென்று சேர்ந்திருக்கின்றன என்றும், வடமொழி மூலமாக லாட்டின் அண்ட் கிரீக்குக்கு எப்படி போய் சேர்ந்திருக்கு என்பதில் முழுமையாக நான் ஆராய்ந்து அந்த சொற்களை எல்லாம் ஆயிரம் ஆயிரம் சொற்களை முழுமையாக எடுத்து தொகுத்து வைத்திருக்கிறேன். அது சொல்லும்போது தான் எனக்கு அந்த மகிழ்ச்சியாக இருக்குது அந்த மாதிரி வச்சு. ஆக இப்போ தமிழனுக்கு தானே அவரோட சொல்ல பாருங்க, அப்பன் அம்மை இதெல்லாம் ஒரு உறவோட கொஞ்சம் சார் தமிழன் கடவுளோட எப்படிலாம் கொஞ்சம் திட்டார் சார் சுந்தரர். எவ்வளோ எவ்வளோ உரிமை இருந்ததுன்னா இங்கே வந்தார், கண்ணு போச்சு. சென்னைக்கு வந்தாலே எல்லாருக்கும் ஏதாவது கிறுக்கு பிடிச்சிடுது இல்லை, இங்கே வந்து போய் சொல்லிட்டு போட்டார்.
அதில் வந்து என்ன ஆச்சு, அவருக்கு அந்த மாதிரி போச்சு. கண்ணு போனது உடனே அவர் தான் 3 கண்ணு வச்சுட்டு எங்கிட்ட இருக்க கண்ணை பிடுங்குற அப்படின்ட்டு பாடுற அதெல்லாம் பாடுற சொல்லிட்டு அதுக்கு முதல்ல ஆரம்பிக்கும் போது திட்டு ஆரம்பிக்கிறதே திட்டு தான். மகத்தில் புக்கதோர் சனியனக்கானா, என்ன அன்பா சொல்கிறார் கடவுள். சனி சாதாரண சனி இல்லை, ஜோசிய உண்மையை சொல்கிற. மக ராசியிலே சனி வந்தான்னா அது பயங்கரமாக இருக்கும், தூக்கி விடும் எங்கேயாவது ஒரு இடத்துல, இல்லாட்டி அப்படியே அதில் பாதாளத்தையும் கொண்டு போய் விட்டுரும். இதெல்லாம் ஜோசியம் தெரியும். இப்போ இந்த இந்திய திருநாட்டில் 18வது அப்ரூவ்டு ஜோசியர் நான். இல்லை, அதுக்காக ஒரு வருஷம் ஒரு வாரம் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணேன். நான் சும்மா மரத்தடி ஜோசியன்னு நினச்சிக்காதீங்க. முழுக்க முழுக்க அறிவியலோட வானியல் உண்மைகளோட ஆராய்ந்து பார்த்து இதை நான் அதிகமாக சொன்னாக்க எனக்கு ஒரு பிரச்சனை வந்துடும். உடனே என்கிட்ட ஒரு அந்த ஜாதகத்தை எட்டுன்னு வந்துடுவான் சார். நான் அதெல்லாம் தாண்டி எங்கே அதனால எங்கேயும் ப்ராக்டிஸ் பண்ணுறதே இல்லை. ஜோசியன் நான் போர்டு போட்டுக்கிறது இல்லை. நம்ம ஏதோ பெரிய வேலைகள்லாம் இருக்கும். இப்போ அந்த மாதிரி இருக்கிற அந்த ஆண்டவனை கொஞ்சுகிறாரே, அந்த மாதிரி கொஞ்சுதல் வருதுனால என்னன்னா சாமி கிட்ட இருக்கிறார். அவர்கிட்ட சாமி கிட்ட இருக்கிறார். கடவுள் யாரிடம் கிட்ட இருக்கிறாருன்னா தமிழன் கிட்ட கிட்ட இருக்கிறார். தமிழ்கிட்ட கிட்ட இருக்கிறார். போற்றியன் வாழ்முதலாகிய பொருளே புலந்தது பூங்கழற்கிணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்தெமக்கருள் புரியும் எமக்கருள் மலரும் எழில் நகை கண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. இப்போ சிவபெருமானை கூப்பிட்டார். இருங்க இருங்க, நான் உங்களுக்கு சிறப்பாக சொல்லி கொடுத்துருக்கேன், அதுக்காக எப்படியே என்னை பழிவாங்காதீங்க. அதில் என்ன சொல்கிறாருன்னா, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எப்படி வருது? எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பள்ளி எழுப்பணுங்க. ஒருத்தர் இப்போ தூங்கிட்டு இருந்தார் வச்சுக்கோங்களேன், இவர் இப்போ வீழ்ச்சி தான் இருக்கார். இவர் தட்டி எழுப்பணும்னா இல்லையா? அப்படின்னா நான் ஒரு ஏந்திரு அப்படின்னு சத்தம் போடணும். சத்தம் போடணும். அப்போ என்ன ஆகுதுன்னா, அவர் எங்கேயோ இருக்கார். இப்போ நான் அங்கேருந்து கூப்பிடணும், அந்த தூரத்துலேருந்து கீழே கீழே கூப்பிடணும். அப்போ சேய்மை சுட்டுக்கு ஒன்று, அண்மை சுட்டுக்கு ஒன்றுன்னு தமிழில் ஒன்று சொல்லியிருக்கு இல்லையா? சரி, ரொம்ப தூரத்துல ஏய் கண்ணா கண்ணப்பா நீ கத்தினா எங்கேயோ இருக்கான்னு அர்த்தம். பா கண்ணா ஏந்திரு அப்படின்னா பக்கத்தில் இருக்கான்னு, பக்கத்துலேயே இருக்கு. அதனால் சிவபெருமான் தமிழனுக்கு பக்கத்திலே இருந்தான். அதனால் வந்து எம்பெருமானே பள்ளி எழுந்தாலும் இல்லை, எம்பெருமான் பள்ளி எழுந்தாலும் பக்கத்தில் தாண்டா இருக்கேன்.
சார் போகிற போக்கில் என்ன அழகு சார். இந்த மாதிரி ஈடு இணையில்லாத எத்தனையோ விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே வரலாம். இன்றைக்கி வினாவிடை அரங்கம் கூட வச்சுருக்கோம். அதில் கூட யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா பதில் சொல்கிறதுக்கு நம்ம சரஸ்வதி அம்மா வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. அம்மா கொஞ்சம் எழுந்துருங்க, இருக்காங்களா? நீங்கள் அந்த வினாவிடை அரங்கத்தில் கலந்துங்க. சரி. ஆக இந்த தமிழன் அதனோடு சுவாமி நெருங்கி இருக்கிறான். நெருங்கி இருக்கிறதுனால தான் அவன் என்ன பண்ணான், வெளியே வந்து ஆடினான். வெளியே வந்து ஆடினான். இது வரைக்கும் அது யாருக்கோ ஒரு சொந்தமாக. இப்போ எனக்கு இன்னொரு பெரிய விஷயம், மன்றாடி வந்து இப்போ நீதிமன்றத்தில் நம்மளால் நம்பவே முடியல சார். இல்லை, இப்போ போகிற போக்கே ஏதோ மாதிரி இருக்குது. நமக்கு இப்போ பெரிய ஒரு ஒரு விளக்கு ஒளி, விடியல் ஒளி என்று சொன்னால் இந்த நீதிமன்றத்திலையும் இந்த மாதிரி மன்றாடி நூலை பற்றிலாம் பேசக்கூடிய மன்றாடிகள் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சது பாருங்க. இல்லை, இப்படி வழக்கறிஞர்கள் கொஞ்சமாவது நமக்கு தமிழுக்கு ஏதாவது ஆதரவு வரும்னு தோணுது. ஆகவே இந்த தமிழனுடைய அருமையும் தமிழுடைய மாண்பையும் ஐயா அவர்கள் சொன்னது, அம்மா அதை எடுத்து சுட்டி காட்டியதும், இதையெல்லாம் அவங்களுடைய மனதிலே இது கிளர்ஞான பூசைன்னு பேர். திருமந்திரத்தில் படித்தோம் இல்லையா, அதில் வந்து அந்த இதில் 5ஆம் திருமுறையில் வருதுல, இது பேர் கிளர்ஞான பூசை. சும்மா நீ உட்காந்து பூ போட்டுட்டு அதெல்லாம் பண்ணிங்கன்னா அது என்ன பூசைன்னா அதுக்கும் அது கொடுத்துருக்காரு. அதாவது பூசை இல்லைன்னு மறுக்கலை, அதுவும் பூசை தான். ஆனால் அது ஒரு வகையாக அதுக்கு முந்துரு ஞானம்ன்றார்ல, முந்துரு அதுபோல் அது முன்படிகள் இருக்குது. முத்தி என்பது முன்படி, ஞாபகம் வச்சுங்க. முத்தி என்பது வேறு, சித்தி என்பது வேறு. நல்லா கவனிச்சிங்க, ஏற்கனவே சொல்லியிருப்பேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். முத்தி என்பது முந்துருது, அந்த அதுக்கு மேலே போவது தான் சித்தி. அது முந்துருகிற முத்தி பேர் வேதாந்தம். அதுக்கு மேலே இறைவனோடு இரண்டிருக்கிறது பேர் சித்தாந்தம். அதெல்லாம் இவர் நம்ம வள்ளலாரே அழகாக பாடுறார். ஆக முந்தூர் ஞானம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம டீ சாப்பிட்ருவோம், அதனால் தைரியமாக நிற்கலாம், நான் உடனே விட்டுருவேன். அதனால் அது அடுத்து வர நிகழ்ச்சிக்கு இது முந்துரு ஞானமாக அமைகிறது என்று சொல்லி, இது மிகப்பெரிய, அதாவது யாராலும் எதன் காரணத்தினால் இப்படி அது நடராஜர் என்பதை ஏதோ பொம்மை நினைக்காதீங்க, பொம்மை நினைக்க, அதுக்குள்ளே அத்தனை சைவ சித்தாந்தத்தையும் சுருக்கி பார்த்தால் அப்படி ஒரு பொம்மை வரும் என்று நமக்கு திருமந்திரமும் உண்மை விளக்கமும் எடுத்து சொல்லி ஒரே வார்த்தை, உருவில் நடராஜர், நடராஜருடைய உருவில் சிவாய நம என ஓதே என்று. அதுக்குள்ளேயே இந்த சிவாய நமன்னு சிவாய ந அது அத்தனையும் அதுக்குள்ளே இருக்கு. நம சிவாய அதுக்குள்ளே இருக்கும். அங்கே அதாவது உலக ஞானத்தை பெறுவதாக இருந்தால் மேலிருந்து கீழாக வரணும் நடராஜர் உருவத்திலிருந்து.
இறை அருள் பெற வேண்டும்னா கீழிருந்து மேலாக போகணும். சிவய நம, சிவய நம அதுலேயே இருக்குது, நடராஜர்லேயே இருக்குது. நம சிவய என்பதும் அதுலேயே இருக்குது, நடராஜர்லேயே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ இந்த எல்லாரும் தெரிஞ்சதே சொல்கிறேன். ஏன்னா சரவண பவன் அப்படின்னு வந்து வச்சுங்க. அப்போ என்ன பண்ணால் வந்து அடையாளம் போடும்போது சாவும் இந்த ராவும் அந்த மாவும் போடுறான். ஒரு அது எப்படி போடுவோன்னா, அதை ஒரு வேல், ஒரு வேலையே அந்த மூன்று எழுத்துக்களையும் போடுகிற விதத்திலேயே அங்கே ஒரு வேல் வந்துடும் இல்லையா? அதுபோல் நமசிவைய என்கின்ற அந்த எழுத்தை எழுதினாலே நடராஜர் வந்துடுவார். எங்கேயோ சொன்னான், எப்பவோ சொன்னான். ரொம்ப பெரிய விஷயங்கள் எல்லாம் வந்து சொல்லி ஈடு இணையில்லாத தமிழனுடைய கூர்த்த மதியை நான் எப்படி பாராட்டி சொல்லுவது என்று தெரியல. நினைந்து நினைந்து உருகி உருகி பேச வேண்டியது நம்முடைய. அதனால தான் என்ன பண்ணேன்னா, இப்படி வந்தால் என்ன ஆகும்? சிந்தை. ஒருவர் ரொம்ப அழகாக இருக்கான்னு சொல்ல, ஒரு பெண் ரொம்ப அழகாக இருக்கான்லாம் சொல்றார் மாணிக்கா சொன்னார். அந்த அழகெல்லாம் தூக்கி குப்பையில் போடணும். வேறு என்ன? சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. சித்தம் அழகாகணும் இல்லையா? இப்படிலாம் தெரிஞ்சிட்டா தான் இந்த நூல் போன்ற பெரியவர்கள் சொன்னதை நாங்கள் எடுத்து, நான் ஒன்றும் கூரியர் தானே, அவர்கள் எடுத்து சொன்ன, அவர்கள் ஏற்கனவே சொன்னதை உங்களுக்கு நான் கூரியர்னா தெரியல, அது ஒரு அஞ்சல் போல் கொண்டு வந்து கொடுத்துருக்குறேன். ஆகவே அது இந்த அம்மா சொன்னது போல் இது எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒன்று என்றது வந்து எனக்கு ஏதோ வியாபாரம் ஆகணும்னு இல்லை, அது அந்த காலத்தில் நான் நினச்சதே கிடையாது. அது என்னென்னா, இது எல்லார் வீட்லேயும் இருக்கணுன்றது என்ன காரணம்னா, இது எல்லார் வீட்டிலேயும் இருக்கிற நம்முடைய தமிழனுடைய சிந்தனையை அது கிளற வேண்டும், கிளர்ந்து அவர்கள் உய்தி பெற வேண்டும். ஆகவே அந்த கிளறு ஞான பூசைக்காக உருவாக்கி தந்ததுதான் இந்த நூல் என்று சொல்லி ஏற்புரையை நிறைவு செய்கிறேன். கிடையாது. அது என்னென்னா, இது எல்லார் வீட்டிலையும் இருக்கணுன்றது என்ன காரணம்னா, இது எல்லார் வீட்டிலேயும் இருக்கிற நம்முடைய தமிழனுடைய சிந்தனையை அது கிளற வேண்டும், கிளர்ந்து அவர்கள் உய்தி பெற வேண்டும். ஆகவே அந்த கிளறு ஞான பூசைக்காக உருவாக்கி தந்ததுதான் இந்த நூல் என்று சொல்லி ஏற்புரையை நிறைவு செய்கிறேன்.